வணக்கம் நண்பர்களே, கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனிலேருந்து திருப்பி பிரின்ஸ் வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளி சேல் நடக்குது. அதில் நான் இப்போ கொஞ்சம் கஸ்டமர்ஸோட ரிக்குவயர்மெண்ட் படி கொஞ்சம் உங்களுக்கு நான் கலெக்ஷன் காமிக்க போகிறேன். இப்போ நம்ம இருக்கிறோம் பிரிண்ட் கேட்லாக் செக்ஷனில். அதில் நிறைய வெரைட்டிஸ் தீபாவளி கலெக்ஷனில் வந்து இருக்குது. நீங்கள் காமிக்கிறேன், உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ அதில் ஸ்டோன் ஒர்க்கில், சீக்வன்ஸ் ஒர்க்கில், அதில் டிசைனில் டிஃப்ரெண்ட் டிசைனில் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் நிறைய ப்ராடக்ட் வந்து இருக்கு. இது வந்து எல்லாருக்குமே சேல் பண்ணுற மாதிரி இருக்கிற ப்ராடக்ட் தான். ஏன்னா இது பார்ட்டி வேறாக நீங்கள் யூஸ் பண்ணலாம், டெய்லி வேறாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது கல்யாணம் அந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா அதில் யூஸ் பண்ணலாம். ஸ்கூல் டீச்சர்ஸ் அந்த மாதிரி எல்லாருக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற வெரைட்டிஸ் நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கேட்லாகை சேர்த்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லாக ஒரு saree இப்படி இருக்கும். ஃபுல்லாக கலர் வைஸில் இந்த மாதிரி வரும். ஃப்ளவர் பேட்டர்னில் சைடில் இந்த மாதிரி ஃபுல்லாக சீக்வன்ஸில் ஒர்க்கு வரும். சாரியில் குட்டி குட்டி ஒர்க்கு வரும். டிஃப்ரெண்ட் டிசைன் கிடச்சிடும். டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இதில் கிடைக்கும். இதில் செட்டு வைஸு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம வந்து பிஸ்னஸுக்கு மட்டும்தான் இதை ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு வீட்டுக்கு உங்களோட ஓன் யூஸுக்கு வேணும்னா உங்களுக்கு செட்டு வைஸாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒரு செட்டில் 4, 6, 8, 10 அந்த மாதிரி செட்டு வரும். ஸோ இதோட ரேட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் ரேட்டு ஏன் நீங்கள் சொல்ல மாட்டேன், ரேட்டு நீங்கள் எல்லாம் சொல்ல மாட்டேன்னு நிறைய மெசேஜ் நான் பார்த்தேன். ஆனால் நம்ம ஒரு ஹோல்சேலில் மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக இருக்கும்போது நம்ம ரேட்டு சொன்னாலும் அது ஒரு ரீட்டைல் கம்பெனிக்கு எவ்வளோ அது வந்து டிஃபெக்ட் ஆகும்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போது நம்ம இதோட ரேட்டு சொன்னாலும் அந்த ரேட்டு நீங்கள் ரீட்டைல் கஸ்டமர் வரும்போது நீங்கள் இது சேல் பண்ணாலும் அவர் சொல்லுவார் சூரட்டில் இருந்து சேம் ரேட்டில் எனக்கு கிடைக்குதுன்னு, இதை விட கம்மியான ரேட்டில் கிடைக்குதுன்னு. ஸோ அதுக்கு தான் நம்ம ரேட்டு சொல்ல மாட்டேன். இதில் இருக்கிற நிறைய டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ் அது எல்லாமே அது இங்கே வச்சுருக்கேன். அண்டு இங்கே பார்த்தால இன்னொரு ப்ராடக்ட்டு சாரியில் ஃபுல்லாக இதுவரை கோல்டு இங்கு போட்டிருக்கேன். ஃபுல்லாக ஜெரி ஒர்க்கு, கம்பி ஒர்க்கு, தமிழ்நாட்டில் கம்பி ஒர்க்குன்னு சொல்லுவோம். இந்த ஜெரி ஒர்க்கு மாதிரி இங்கே லைன் போட்டிருக்கேன். ஃபுல்லாக இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் வரும். அதுலேயும் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி கேட்லாக் வருவேன். கேட்லாக் பார்த்தாலும் தெரியும். ஒரு செட்டில் வந்து எவ்வளோ பீஸ் இருக்குது, 1 2 3 4 5 6 8 பீஸு டோட்டலாக இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட் கலரில் தான் வருவேன். ஃபுல்லாக ஃபினிஷிங்கில் சைடு பார்டரில் வந்து இந்த மாதிரி சமோசா இல்லை பார்டர் வரும். அண்டு இந்த குட்டி குட்டி என்ன எதுக்கு தமிழ்நாட்டில் சொல்லுன்னு தெரியலை. ஸோ saree ஃபுல்லாக இந்த மாதிரி பேக்கிங் பண்ணிட்டு தான் வச்சுருக்கேன். கஸ்டமர் வரும்போது மட்டும்தான் நம்ம இதை ஓப்பன் பண்ணி காட்டுவேன். ஓகே, அண்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ எல்லாம் ஒரு வீடியோவில் எல்லாமே நம்ம காமிக்க முடியாது. சாரியில் இன்னொரு கலெக்ஷன் அதில் இங்கே பார்த்தாலும் தெரியும்.
இதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட நம்பரை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன கொயரிஸ் இட்டாலும் நான் உங்களுக்கு பார்க்கும்போது நான் உங்களுக்கு ரிப்ளை தர முடியும். ஏன்னா இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் வருது, தமிழ்நாடுலேருந்து கஸ்டமர்ஸ் வரும்போது அவரே நம்ம அட்டன் பண்ணணும். சாரீஸில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸு பிரிண்ட் கேட்லாகில் வந்து இருக்கு. பிரிண்ட் கேட்லாக்னு பேரே எதுக்கு தான், இதில் கேட்லாக் சேர்த்து தான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் வருவேன். நெக்ஸ்ட்டு இந்த saree இந்த மாதிரி கோல்டனில் டோட்டல் ஒர்க் வருது, பிரிண்ட்டு தான் வருது. அண்டு பார்டர் சாரிலையும் இந்த மாதிரி பார்டரில் ஃபுல்லாக இது கொஞ்சம் கொஞ்சம் சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கோல்டு பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக வெயிட்லெஸ்ஸில் ஃபேப்ரிக் இருக்குது. Weightless fabric, georgette, Vichitra, chiffon, brasso அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் ப்ராடக்ட் வந்து இருக்கு. உங்களுக்கு டோட்டல் இப்போ சுற்றி காமிக்கணும்னா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நிறைய கஸ்டமர்ஸும் வந்துட்டே இருக்கு. இப்போது 10:30 மணி தான் ஆயிடுச்சு. ஆனால் ஃபுல்லு கஸ்டமராக கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனி ஃபுல்லாக ஆயிருக்கு. ஸோ அதில் நம்ம அவ்வளோ ப்ராடக்டோட கலெக்ஷன் உங்களுக்கு காமிக்க முடியாது. இங்கே பார்த்தால இங்கேயும் கொஞ்சம் கலெக்ஷன் சாம்பிள்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். சாம்பிள்ஸில் saree customer வரும்போது என்ன சாரியில் என்ன கேட்லாக் என்ன ப்ராடக்டில் உங்களுக்கு saree பார்க்கணும்னு சொன்னாலும் இந்த மாதிரி saree எல்லாமே எடுத்து காமிப்பேன். நிறைய வெரைட்டில இருக்கிற saree தான். இதில் டிஜிட்டல் பிரிண்டும் வருது, இல்லைன்னா இதில் வந்து பார்டர்லையும் ஒர்க்கு டைப்பு வருது. வித்து எல்லாமே வந்து கேட்டலாகில் தான் சாரீஸ் வருவேன். சாரீஸில் எப்படின்னா இது ஃபுல்லாக இந்த ஒரு சைடு ஃபுல்லாக சாரீஸோட கலெக்ஷன் தான் எல்லாமே. ஒவ்வொரு செக்மெண்ட்டில் ஒவ்வொரு இந்த மாதிரி போர்டு வச்சுருக்கேன். பிரிண்ட் கேட்லாக் செக்ஷன், இதுக்கு முன்னால் இருக்கிறது ஃபேன்சி பிரிண்ட், அதுக்கு பின்னால் இருக்கிறது பூனம் saree, இதுக்கு பின்னாடி போனால சில்க் saree. Digital ஒர்க்கிலையும் கொஞ்சம் saree இருக்கு. டிஜிட்டல் ஒர்க்கில் பாருங்க, டிஜிட்டல் பிரிண்டில் இந்த மாதிரி ஃபுல்லாக saree வருது. ஜக்காடு சில்க் saree தான், அதில் டிஜிட்டல் ஃபுல்லாக ஒர்க் வருது. இதுலேயும் வந்து 5-6 பீஸு ஒரு செட்டில் வரும். ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் செட்டு வைஸாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்கோ எனக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நம்ம பேசலாம். தீபாவளிக்கு முன்னாலே உங்களுக்கு டெலிவரி வேணும்னா இன்னைக்கே நீங்கள் கால் பண்ணுங்க. என்ன என்ன கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு வீடியோ மிஸ் ஆகாமல் நீங்கள் பாருங்க. நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।